கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய 10ஆம் இடத்துல அந்த Gajalakshmi Yogam அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யோகம் ஏற்பட போகுது. இந்த Gajalakshmi யோகமாகப்பட்டது இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு மிக பெரிய அளவுல சாதகமான பலனை கொடுக்கும். கன்னிராசி என்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய திருப்பங்கள்லாம் ஏற்பட்டுருச்சு. எதிர்பாராத அசம்பாவிதங்கள், தேவையில்லாத விபத்துக்கள் இந்த மாதிரியாகலாம் ஏற்பட்டிருக்கு. அதுல இருந்தெல்லாம் ரொம்ப எளிமையா உங்களுடைய பிரார்த்தனையை வச்சு நீங்க வெளியில வந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா உங்களுக்குன்னு அடுத்த கட்ட வாழ்க்கைன்றது காத்துட்டு இருக்குது. கவலைப்படாதீங்க. உங்களுக்காக ஒரு ஆத்மார்த்தமான பிரார்த்தனையை இந்த கன்னிராசி அன்பர்களுக்காக நான் டெய்லி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா நிறைய கன்னிராசி அன்பர்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளை கேட்கும் போது சில இடத்துல எனக்கு பலன் சொல்லக்கூட வராது, அப்படியே திகைச்சு போய் நிற்பேன். எப்படி பலன் சொல்ல ஆரம்பிக்கிறது அப்படின்ற மாதிரியாக பலவிதமான ஒரு மன உளைச்சலோடு தான் சில விஷயங்களை நம்ம சொல்லணும், சொல்லாமலேயும் இருக்கவும் முடியாது. இந்த ஜோதிட தொழில்னு வந்ததுக்கு அப்புறம் ஒரு உண்மையான ஒரு விஷயங்களை நம்ம அந்த ராசி அன்பர்களுக்கு நம்மளை நம்பி வந்திருக்கிறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா நம்ம நல்லா சொல்றோம், நம்ம நல்லா எல்லாருக்குமே ஒரு நிவர்த்தியை கொடுக்குறோம். ஒரு சின்ன சின்ன ஒரு எளிமையான வழிபாடுகள் மூலமாக அவங்களுக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு நிவர்த்தியை கொடுக்குறோம் அப்படின்ற போது நிறைய பேர் பாத்தீங்கன்னா லைஃப் டைம் கன்சல்டேஷனாவே வச்சுட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த இடத்துல நாங்க என்ன பண்ணணும், இந்த இடத்துல நாங்க என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேரை மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம அந்த அவங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து நிறைய பேரை மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அப்படி மீட்கப்பட்டவர்களுக்கும் சேர்த்து நான் ஆத்மார்த்தமாக டெய்லி அந்த ஆண்டவனை பிரார்த்திட்டு தான் இருக்கிறேன். அதனால நீங்க கன்னிராசி அன்பர்கள், உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு அசௌகரியங்கள் இருக்கலாம், அதுல மனதுல இருந்து வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு சில அசௌகரியங்கள் இருக்கலாம். அதனால அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. இனிமேல் இருக்கக்கூடிய காலங்கள் நல்ல காலங்களாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய அந்த 10ஆம் இடத்துல அந்த குரு சுக்கிரன் சொல்லக்கூடிய அந்த Gajalakshmi Yogam ஏற்பட போகுது. அந்த Gajalakshmi Yogam ஏற்படக்கூடிய நாள்ல இருந்தே உங்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் முழுமையா நீங்கிடும். இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வேலையில அதிகப்படியான ஒரு டிகிரேடு ப்ரமோஷன்லாம் நீங்க சந்திச்சிருப்பீங்க. எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லாம, எந்த ஒரு காரணமுமே இல்லாம இந்த மாதிரியாக டிகிரேடு ப்ரமோஷன்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸ் உங்களை சேஞ்ச் பண்றது, அடுத்து உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு டிபார்ட்மெண்ட்ல கூட போடுறது, இந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத இதெல்லாம் எதுக்காக நடக்குது, நீங்க வேலையை விட்டு போகணும் அப்படின்றதுக்காக அதெல்லாமே நீங்க பொறுத்து கொண்டு உங்களுடைய சூழ்நிலை மாறும் அப்படின்னு நம்பிக்கை வைத்து அந்த சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கிறீங்க.
இப்போ இன்னைக்கு நேரத்துக்கு அது மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். கவலைப்படாதீங்க, உங்களுடைய சூழ்நிலைகள் மாறியாச்சு. இனிமேல் நீங்க நினைத்தபடி நீங்க நினைத்த வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது. நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, வேலையில இருக்கக்கூடிய ஒரு தொந்தரவுகள் நீங்கிறதுக்கு உண்டான முழுமையான தருணம். இப்படி அடுக்கடுக்காக நம்ம சொல்லிக்கிட்டே போலாம் இந்த கஜலட்சுமி யோகத்துல இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு. அடுத்து மெயினா நம்ம சொல்லணும்னா திருமண உறவுகள், அடுத்து நிறைய விவாகரத்துகள் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு நம்ம கணக்கிலேயே வைக்க முடியாது. அந்த அளவுக்கு விவாகரத்துகள் கடந்த காலத்துல இந்த கேது பகவான் வந்தாரு இந்த ராசிக்குள்ள. ஏன்னா கன்னிராசி என்பர்கள் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. என்ன ஒரு விஷயத்துக்கும் எதிர்த்து பேசவே மாட்டாங்க. எல்லாத்தையும் தனக்குள்ளேயே உள்ள வச்சு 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 பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நிறைய ஒரு பாதிப்பை சந்தித்தவர்களும் இந்த ராசி என்பர்கள் தான். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த குடும்ப உறவுகள் அப்படின்றது, இந்த மாதிரியான வழக்குகள்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு தான் அதிகமாக நடந்திருக்கும். இதுல இருந்தெல்லாம் வெளியில வர எப்படி வர்றது அப்படின்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கக்கூடியவர்களும் இந்த ராசி என்பர்கள் தான். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருக்குன்னா கீழே நீங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா இந்த கன்னிராசி என்பர்கள் என்ன நினைச்சுப்பாங்க அப்படின்னா, மேடம் எனக்கு மட்டும்தான் மேடம் இப்படி மாதிரி நடக்குது, வேற எந்த கன்னிராசிக்கும் இப்படி நடக்கவே நடக்காது மேடம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அதனால மற்றவர்களுக்கும் இந்த காலகட்டம் எல்லாருக்குமே ஒண்ணு போலதாங்க நடக்கும். யாருக்குமே மாறி மாறி எதுவுமே கிரகங்கள் தப்பா செய்யவே செய்யாது. எல்லாருக்கும் ஒண்ணு போலதான் நடக்கும். என்ன உங்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை பொறுத்து சில பிரச்சனைகள் வந்துட்டு போகுமே ஒழிய, குடும்ப பிரச்சனைனா குடும்ப பிரச்சனை தான், அடுத்து உங்களுக்கு வேலையில பிரச்சனைனா வேலையில பிரச்சனை தான், அந்த மாதிரியாக இருக்கும். அதனால நீங்க உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரியான விவாகரத்து வழக்குகள்லாம் நிறைய சந்தித்த இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஒரு மறு திருமணம் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டம் உங்களை தேடி ஒரு நபர் வருவாங்க. அந்த நபர் மூலமாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல மன மகிழ்ச்சியை தரும். ஏன்னா சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி, அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துலயே அந்த நபர் இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். அவரும் அந்த அடுத்து அந்த களத்திராதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனாலதான் சொல்றேன், அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கலாம், இல்ல உங்களுக்கு தெரிந்த நபர்களாக இருக்கலாம், இல்ல உங்க குடும்பத்திலேயே இருக்கிறவங்களா இருக்கலாம். இந்த மாதிரியாக ஒரு சுற்று வட்டாரத்துலதான் அந்த இரண்டாவது வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நபர் இருப்பாங்க. அதனால அவர்களை நம்பி அவங்களுடைய வாழ்க்கையை முழுசா ஒப்படைங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இந்த கன்னிராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்க போது, தடைப்பட்ட திருமணங்கள் நல்லா நடக்கும். குழந்தை பாக்கியம் மெயினா சொல்லணும்னா இந்த கன்னிராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம்ன்ற ஒரு சந்தோஷமான அமைப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாம இந்த கன்னிராசி அன்பர்கள் பட்ட தவிப்பு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜாதகம் கணிக்கும் போதும் சில பேருக்கு ஜாதக பலன் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு சொல்லும் போதும் இவங்களுக்கு எப்படி அந்த குழந்தை பாக்கியம் வரும் அப்படின்லாம் நான் ரொம்ப யோசிச்சது உண்டு. இதுக்காக நான் சில விஷயங்களை புஸ்தகத்தை படிச்சு அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு இவங்களுக்கு எப்படி அந்த குழந்தை பாக்கியம் வரும். ஏன்னா தடைப்பட்ட அந்த குழந்தை பாக்கியத்தை நம்ம வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்ன நிவர்த்தி பரிகாரம் செஞ்சா இவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மாத காலகட்டம் ஆகலாம். சில இடத்துல நம்மளுக்கு ஒரு மாதமே வரலாம். இந்த மாதிரியாக ஒரு 10 நாள்ல கூட அந்த விஷயங்கள் கிடைக்கலாம். இந்த மாதிரியாக அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்றது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு உங்களுக்கு தடையே இருக்கு அப்படின்னா ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் லைட்டா எடுத்துக்கோங்க. எடுத்தீங்கன்னா அதுல இருந்து நல்ல வளர்ச்சின்றது கிடைக்கும். இதுல இருந்தெல்லாம் நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.